அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello viewers, welcome to Minute Spot. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைத்து இஸ்லாமிய முஸ்லிம் மக்களும் உயிரினும் மேலாக கருதக்கூடிய Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களை பற்றின வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்க கிபி 570ஆம் ஆண்டு திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் 12ஆம் தேதி தான் அவங்க பிறந்தாங்க. அவங்க எங்க பிறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உள்ள சவுதி அரேபியான மக்காங்கிற இடத்துல பிறந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே அவர்களுடைய தந்தையான அப்துல்லாவை இழந்து விட்டாங்க. அதுக்கப்புறமாக அவருக்கு Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களுக்கு 6 வயதாகிய பிறகு தாயான ஆமினா அம்மா அவர்களையும் இழந்து விட்டாங்க. அதுக்கப்புறமாக அவருடைய பாட்டனாருடைய அரவணைப்பில் அப்துல் முத்தலிப் என்கிற பாட்டனாருடைய அரவணைப்பில் அவர் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறமாக அப்துல் முத்தலிப் மரணித்ததுக்கு அப்புறமாக அபு தாலிப் என்கிற அவருடைய பெரிய தந்தையின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தாங்க. இதுக்கப்புறமாக Muhammed Nabi Sallallahu alaihi wasallam என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து யாருக்கும் நம்ம பாரமா இருந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால அவங்க காசுக்காக ஆடு மேய்க்கிறதுக்கு சென்று விட்டார்கள். ஓகேவா? இதனால அவங்களுடைய இளமை வயசுல வந்துட்டு அவர்களால கல்வி கத்துக்கிற முடியல. அதனால Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுக்கு படிக்கவோ எழுதவோ தெரியாது. இதுக்கப்புறமா Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுக்கு ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாக அபு தாலிப் என்கிற பெரிய தந்தையுடன் சேர்ந்து சிரியா நாட்டுக்கு வந்து வியாபாரம் செய்வதற்காக போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சில நாட்களுக்கு அப்புறம் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுக்கு நிக்காஹ் முடிஞ்சிருச்சு, அதாவது திருமணம் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுக்கு 11 மனைவிமார்கள் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் 7 பேர் இருந்தாங்க. 3 ஆண் குழந்தைகளும் 4 பெண் குழந்தைகளும் இருந்தாங்க. அந்த 11 மனைவிமார்களுடைய அவங்களுடைய பேரை நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. ஹஜ்ரத் கதீஜா, ஹஜ்ரத் ஜைனப் பின் கசீமா, ஹஜ்ரத் ஐசா, ஹஜ்ரத் அப்சா, ஹஜ்ரத் ஜைனப் பின் சைஸ், ஹஜ்ரத் சௌதா, ஹஜ்ரத் உம்மி ஹபீபா, ஹஜ்ரத் உம்மி சல்மா, ஹஜ்ரத் சவரியா, ஹஜ்ரத் மௌமுனா, ஹஜ்ரத் சஃபியா. இப்போ வரைக்கும் நான் சொன்ன எல்லாமே Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுடைய 11 மனைவிமார்களுடைய பேர் தான். இந்த 11 மனைவிமார்களுக்கும் 7 குழந்தைங்க இருந்தாங்க. அந்த 7 குழந்தைங்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண் குழந்தைகள் 3 பேரும் பெண் குழந்தைகள் 4 பேரும் இருந்தாங்க. முதல் குழந்தை காசிம் ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாம் குழந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது குழந்தை இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹா. இவங்க 3 பேருமே சிறு வயசுலேயே மௌத்தாகி விட்டார்கள். அதுக்கப்புறமாக 4 பெண் குழந்தைகள் இருந்தார்கள். பெண் குழந்தையின் பேரு, முதல் பெண் குழந்தையின் பேரு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவது பெண் குழந்தையின் பேரு உம்மு குல்சூ ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது குழந்தையின் பேரு ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, கடைசி பெண் குழந்தையின் பெயர் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்க ஏன் 11 திருமணம் செய்தாங்கிறதுக்கு அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அதை வந்து இந்த வீடியோ சொன்னா ரொம்ப பெரிய லென்த்தாக போயிடும் இந்த வீடியோ. அது நம்ம வந்து இந்த வீடியோவில் அதை பற்றி எதுவும் பேச வேணாம். ஓகேவா? அவங்கள திருமணம் செய்ததுக்கான பெரிய பேக் ஸ்டோரி இருக்குது, ரசூல்லாவுக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. ஓகேவா? இதனால ரசூல்லா 11 திருமணம் செய்திருக்காங்கன்னு சொல்லி தப்பாக தவறான முறையில் கருத வேண்டாம். இதுக்கப்புறமாக Muhammed Nabi Sallallahu alaihi wasallam ஈரா குகைக்கு வணக்க வழிபாடுக்காக சென்று விட்டார்கள். அங்கேயே தங்கியிருந்து வணக்க வழிபாடில் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகுதான் வானவர் தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடமிருந்து சத்திய வேதத்தை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவுடன் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களை பார்த்துவிட்டு ஓதும் என்றார்கள். ஓதும் என்று சொன்னவுடன் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam கூறினார்கள், நான் ஓதத் தெரியாதவன் இல்லையே என்று கூறினார்கள். அதுக்கு பிறகு மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஓதும் என்றார்கள். அதற்கு பிறகு இதற்கப்புறமாக Muhammed Nabi Sallallahu alaihi wasallam ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாங்க முடியாத அளவிற்கு கட்டி அணைத்து விட்டார்கள். அதற்கப்புறமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்னை விட்டு விட்டு உன்னை படைத்த இறைவனின் திருப்பெயரால் ஓதும் என்றார்கள். அத்துடன் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்கள் ஓத ஆரம்பித்தார். திருக்குர்ஆனில் 96வது அத்தியாயம் 1 முதல் 5 வரை ஓதினார்கள். இதுக்கப்புறமா Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுக்கு வந்துட்டு சத்திய வேதம் கொடுக்கப்பட்டது. இதை கொடுக்கப்பட்டதை வந்து அவங்க Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுடைய குடும்பமான குறைஷிய குடும்பத்தில் வந்து சொன்னார்கள். சொன்னப்ப அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையே அதை நம்புறதுக்கு மறுத்து விட்டாங்க. இதுக்கப்புறமா Muhammed Nabi Sallallahu alaihi wasallam வெளியே உள்ள மக்களிடம் போய் சொல்லப்பட்டு அந்த மக்களை எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்தார்கள். இதை ஏற்றுக்கொள்ள வைக்கும் போது இந்த குறைஷ் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன பண்ணார்கள்னா, இஸ்லாத்தை ஏற்ற எல்லாரையுமே மிகவும் ரொம்ப துன்புறுத்தலுக்கு ஆளாக்கினார்கள். அது மட்டும் இல்லாமல் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam தெருவில் நடந்து போகும்போது சிறியவர்களை விட்டு கல்லால் அடிக்க வைத்தார்கள். அவர்களையும் அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்று வந்த மக்கள்களையும் சகாபாக்களையும். இதுக்கப்புறம் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவங்களுடைய பிரச்சாரம் வந்து ரொம்பவும் ரொம்பவும் ரகசியமான முறையில பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது தெரிஞ்ச குறைஷியன் மக்கள் திரும்பவும் வந்து Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களை வந்துட்டு ஒரேடியா இப்படியே விட்டா இந்த ஊரையே கெடுத்து விடுவார் இவர் என்று நினைச்சுக்கிட்டு Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களை தீர்த்து கட்டுறதுக்கு முடிவு செஞ்சார். இது தெரிஞ்ச Muhammed Nabi Sallallahu alaihi wasallam ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்திலிருந்து பிரச்சாரம் செய்ய தொடங்கினார்கள். அதுக்கப்புறமாக ஒரு ஒரு துன்புறுத்தலும் தாங்க முடியாமல் அதுக்கப்புறமாக மதீனாவாசிகள் மக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த பிரச்சாரத்தை பார்க்க வந்திருந்தார்கள். முதலில் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களுக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்து போனார்கள். எந்த நிலையிலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மக்காவாசிகள் மூலம் வந்திருந்தால் நீங்க கண்டிப்பாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எங்க மதீனாவை நாடி நீங்க வரலாம், நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்தாவது உங்கள் உயிரை நாங்கள் காப்போம் என்று வாக்களித்து இருந்த காரணத்தினால் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்கள் மதீனாவை நோக்கி பயணம் தொடங்கினார்கள். இதை அறிந்த மதீனாவாசிகள் வந்துட்டு Muhammed Nabi Sallallahu alaihi wasallam இங்கு மதீனாவிற்கு வருகிறார் என்று தெரிந்து வைத்து Muhammed Nabi Sallallahu alaihi wasallam வருகையை சிறப்பித்து வைத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மதீனாவில் உள்ள சில பேர் மட்டும் Muhammed Nabi சொல்லக்கூடிய இந்த கொள்கையை பின்பற்றி தொடர்ந்து நடந்து வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மதீனாவாசிகளுக்கு போக போக எல்லாரும் முகமது நபியை நம்பிவிட்டு Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களை பின்பற்றி, அது மட்டும் இல்லாமல் அவரை தலைவராகவும் ஏற்றுக்கொண்டார்கள் மதீனாவாசிகள். அதுக்கப்புறமா Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களுடைய இந்த ஒரு கொள்கையை கேள்விப்பட்ட மதீனாவை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தில் நுழைந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்கள் 63வது வயதில் மரணித்தார்கள். அது மரணிக்கும் நேரத்தில் மதீனாவில் மிகவும் அதிகமான பெரிய அளவான நிலப்பரப்பை மதீனாவில் அவர்கள் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வரப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பணமும் காசும் சாப்பாடும் இல்லை எதிர்பார்ப்பும் இல்லாமல் Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்களுக்காக உயிரையும் கொடுத்து காப்பாற்றுவதற்காக பெரிய ஒரு இராணுவத்தையே அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். Muhammed Nabi Sallallahu alaihi wasallam அவர்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்க்கணும்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.